ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் this, that, these, those என்றால் என்ன, அவற்றை எங்கே எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை பார்ப்போம். This என்பதை ஒரு நபர் அல்லது ஒரு பொருள் நமக்கு அருகில் இருக்குமாயின் இவ்வாறு வைத்துக்கொள்ளலாம். நமக்கு கைக்கு எட்டும் அளவில் இருக்குமாயின் அதனை குறிப்பிட்டு கூறுவதற்கு this என்பதை பயன்படுத்தலாம். That என்பதை ஒரு நபர் அல்லது ஒரு பொருள் நமக்கு தூரத்தில் இருக்குமாயின், நம்மளுடைய கைக்கு எட்டாத வண்ணம் இருக்குமாயின் அதனை குறிப்பிட்டு கூறுவதற்கு that என்பதை பயன்படுத்தலாம். These என்பதை எங்கே பயன்படுத்தலாம் என்றால், ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்கள் நமக்கு அருகில் இருக்குமாயின் these என்பதை பயன்படுத்துவோம். Those என்பதை ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்கள் நமக்கு தூரத்தில் இருக்கும்போது அவற்றை குறிப்பிட்டு கூறுவதற்கு பயன்படுத்துவோம். இவற்றை இலகுவாக விளங்குவதற்கு முதலில் ஆப்பிளை உதாரணமாக எடுத்து பார்ப்போம். இங்கு பார்த்தோம் என்றால் ஒரு ஆப்பிள் அருகில் இருக்கும் போது அதனை குறித்து கூறுவதற்கு this என்பதை பயன்படுத்துவோம். அதுபோலவே ஒரு ஆப்பிள் தூரத்தில் இருக்கும் போது அதனை குறிப்பிட்டு கூறுவதற்கு that என்பதை பயன்படுத்துவோம். இங்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ஆப்பிள்கள் அருகில் இருப்பதனால் அவற்றை குறிப்பிட்டு கூறுவதற்கு these என்பதை பயன்படுத்துவோம். அதேபோல் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆப்பிள்கள் தூரத்தில் இருப்பதனால் அவற்றை குறிப்பிட்டு கூறுவதற்கு those என்பதை பயன்படுத்த வேண்டும். அருகில் என்பதற்கு நியர் என்றும் தூரத்தில் இருப்பதற்கு ஃபார் என்றும் கூறுவோம். சிங்குலர் ஒருமையான, அதாவது ஒரு நபர் அல்லது ஒரு பொருள் நமக்கு அருகில் இருக்குமாயின் அதை குறிப்பிட்டு கூறுவதற்கு this என்பதை பயன்படுத்துவோம். அதுபோலதான் சிங்குலர் ஒருமையான, அதாவது ஒரு நபர் அல்லது ஒரு பொருள் நமக்கு தூரத்தில் இருக்குமாயின் அதை குறித்து கூறுவதற்கு that என்பதை பயன்படுத்துவோம். ப்ளூரல் பன்மையான, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்கள் நமக்கு அருகில் இருக்குமாயின் அவற்றை குறிப்பிட்டு கூறுவதற்கு these என்பதை பயன்படுத்துவோம். அதுபோலவே ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அல்லது பொருட்கள் தூரத்தில் இருக்கும் போது அவற்றை குறிப்பிட்டு கூறுவதற்கு those என்பதை பயன்படுத்துவோம்.
This, that, these, those என்பவற்றை வைத்து எவ்வாறு சென்டென்ஸ் வசனம் அமைக்கலாம் என்பதை பார்ப்போம். திஸ்ஸும் தட்டும் ஒரு நபர் அல்லது ஒரு பொருளை மாத்திரம் குறிப்பிட்டு கூறுவதற்கு பயன்படுத்துவதனால் அதனை சிங்குலர் ஒருமையாக கருதலாம். ஆகவே திஸ்ஸுக்கும் தட்டுக்கும் அருகில் சிங்குலர் ஒருமைக்கு பயன்படுத்தக்கூடிய இஸ் என்பதை பயன்படுத்தி this is, that is என்று கூறுவோம். ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை குறித்து கூறுவதற்கு தீஸையும் தோஸையும் பயன்படுத்துவதனால் அதனை ப்ளூரல் பன்மையாக கருதுவோம். ஆகவே தீஸுக்கும் தோஸுக்கும் அருகில் ஆ என்பதை பயன்படுத்தி these are, those are என்று கூறலாம். வசனம் அமைக்கும் போது எந்த ஒரு நபர் அல்லது எந்த ஒரு பொருள் பற்றி கூறுகின்றோமோ அதனை this is அல்லது தட் ஈஸுக்கு அருகில் சேர்த்து கூற வேண்டும். அதேபோல் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பொருட்களை பற்றி கூறும்போது these are அல்லது those ஆக்கு அருகில் அந்த பொருட்களை சேர்த்து கூற வேண்டும். உதாரணமாக ஆப்பிளை வைத்து எவ்வாறு வசனம் அமைக்கலாம் என்பதை பார்ப்போம். ஒரு ஆப்பிள் நமக்கு அருகில் இருக்கும் போது அதனை குறித்து கூறுவதற்கு திஸ் என்பதை பயன்படுத்துவோம். இது சிங்குலராக வருவதனால் திஸ்ஸுக்கு அருகில் இஸ் என்பதை பயன்படுத்துவோம். ஆகவே this இஸுடன் எந்த விடயத்தை பற்றி கூறுகின்றோம்? இங்கு ஆப்பிளை பற்றி கூறுவதால் ஒரு ஆப்பிள் என்று கூறுவதற்கு என் ஆப்பிள் என்று கூறுவோம். அதனால்தான் முழுமையாக வசனமாக வரும்போது இதனை this is an apple, இது ஒரு ஆப்பிள் என்று கூறுவோம். ஒரு ஆப்பிள் தூரத்தில் இருக்கும் போது அதனை குறிப்பிட்டு கூறுவதற்கு தட் என்பதை பயன்படுத்துவோம். தட் என்பதை சிங்குலர் ஒருமைக்கு பயன்படுத்துவதனால் அதற்கு அருகில் இஸ் என்பதை சேர்த்து that is என்பதுடன் எந்த விடயத்தை பற்றி பேசுகிறோம், இங்கு ஆப்பிளை பற்றி பேசுவதனால் that is an apple, அது ஒரு ஆப்பிள் என்று கூறுவோம். இங்கு ஒன்றுக்கு மேற்பட்ட ஆப்பிள்கள் அருகில் இருப்பதனால் தீஸ் என்பதை பயன்படுத்த வேண்டும். ப்ளூரல் பன்மையாக வருவதனால் ஆ என்பதை சேர்க்க வேண்டும். எவற்றை பற்றி குறிப்பிட்டு கூறுகின்றோமோ அவற்றை தீசாவுடன் சேர்த்து கூற வேண்டும். இங்கு ஆப்பிள்களை பற்றி கூறுவதனால் these are apples, இவை ஆப்பிள்கள் என்று கூற வேண்டும். ஆகவே தூரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆப்பிள்கள் காணப்படுவதனால் அவற்றை கூறுவதற்கு தோஸ் என்பதை பயன்படுத்த வேண்டும். இதுவுமே ப்ளூரல் பன்மையாக வருவதனால் தோசுடன் ஆ என்பதை சேர்க்க வேண்டும். Those are என்பதுடன் எவற்றை பற்றி குறிப்பிட்டு கூறுகின்றோமோ அவற்றை சேர்க்க வேண்டும். இங்கு ஆப்பிள்கள் பற்றி கூறுவதனால் those are apples, அவை ஆப்பிள்கள் என்று கூறுவோம்.
அருகில் சிங்குலர் ஒருமையாக வரும்போது this is an apple என்றும், அருகில் ப்ளூரல் பன்மையாக வரும்போது these are apples என்றும் கூறுகின்றோம். அதுபோலவே தூரத்தில் சிங்குலர் ஒருமையாக வருமாயின் that is an apple என்றும், தூரத்தில் ப்ளூரல் பன்மையாக வரும்போது those are apples என்றும் கூறுகின்றோம். இங்கு கவனித்தீர்கள் என்றால் சிங்குலராக வரும்போது ஒரு ஆப்பிள் என்று கூறுவதற்கு an apple என்று கூறுகின்றோம். ப்ளூரல் பன்மையாக வரும்போது ஆப்பிள்கள் என்று ஆப்பிள்ஸ் என்று வருகின்றது. எவ்வாறு சிங்குலர் ஒருமையிலிருந்து ப்ளூரல் பன்மையாக மாற்றலாம்? சிங்குலர் ப்ளூரல் பற்றி முழுமையாக விளங்கப்படுத்திய வீடியோ முன்னரே அப்லோட் பண்ணியிருக்கின்றோம். அவற்றை பற்றி முழுமையாக விளக்கம் வேண்டுமாயின் அந்த வீடியோக்களை பார்த்து கொள்ளலாம். This, that, these, those என்பவற்றை வைத்து எவ்வாறு வசனம் அமைக்கலாம் என்பதற்கு மேலும் சில உதாரணங்களை பார்ப்போம். ஒரு கப்புக்கு a cup என்றும், ஒன்றுக்கும் மேற்பட்ட கப் வந்தால் கப்ஸ் என்றும் கூற வேண்டும். ஒரு கப் அருகில் இருப்பதனால் this is a cup என்று கூறுவோம். அருகில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கப் இருப்பதனால் these are cups என்று கூறலாம். தூரத்தில் ஒரு கப் இருப்பதனால் that is a cup என்று கூறுவோம். தூரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கப் இருக்கும்போது those are cups என்று கூற வேண்டும். இப்போது உங்களுக்கான பயிற்சி நேரம். நான் படத்தில் காட்டியிருக்கும் இடைவெளிகளுக்குள் திஸ் வருமா, தட் வருமா, தீஸ் வருமா, தோஸ் வருமா என்பதை இந்த வீடியோவை சற்று நிறுத்திவிட்டு செய்து பாருங்கள். ஒரு யானை அருகில் இருப்பதால் திஸ் என்பதை பயன்படுத்தி this is an elephant என்றும், ஒரு சிறுவன் தூரத்தில் இருப்பதால் தட் என்பதை பயன்படுத்தி that is a boy என்றும் கூறலாம். அருகில் பந்துகள் இருப்பதால் these are balls என்று தீஸை பயன்படுத்தி கூறுவோம். முட்டைகள் தூரத்தில் இருப்பதால் தோஸ் என்பதை பயன்படுத்தி those are eggs என்று கூறலாம். இன்றைய பாடம் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கொமெண்ட்ஸில் கேட்டுக்கொள்ளுங்கள். Thank you. Bye.